இங்க வந்துக்கிற மைனர்லாம் என்ன கொல்லிக்கா தள்ளி விடுவாங்க. அப்படி இல்லைனாலும் வாய்த்தோப்புக்கா தள்ளி விடுவாங்க.
எதுக்கு? ஏய், எதுக்கு
மல்லிகான்னு கூப்பிடாதம்மா.
வேற என்னடி கூப்பிடணும்?
என் பேரக்காகனா கற்பூரம், வெத்தலை பாக்கு, தேங்காய், தட்சணம் இதெல்லாம் வேணும்.
ஐயோ, அவ்வளவு மகாலட்சுமி பொருந்தி மங்களகரமான பேர் அப்படிதானே?
ஆமா,
நான் தான் உன்னை தெரியாத கூப்பிட்டேன். அனைத்தும் தட்சிணையோட வச்சுக்கிட்டு உன் பேரு என்னடி சொல்றியே?
என் பேர் தாயம்மா அகாண்ட காவேரி.
ஏய்,
ஏன் சுருமுன காவேரி கிடையாதா?
அடி அறிவேந்திரல.
என் வீட்டுக்காரர் பேர் கட்டுமால் பண்ணி.
ஏய், அகாண்ட காவேரி, அகிலாண்ட காவேரி பேர் வச்சிருப்பாங்க. இன்னும் அகாண்ட காவேரி காரியம்.
அகிலாண்ட காவேரி. எங்க அம்மா ஒரு புது பேர் வச்சுக்கிறாங்க.
என்னடி பேரு?
அம்மா, அது என்ன பேர் தெரியுமா?
மூடி கூட மாட்டேன், மானம்.
என் பேர் தெரியுமா? Town bus, town bus, town bus.
ஏன்னா
இல்ல,
இப்ப சொல்ற தப்பு கிடையாது.
ஆ,
எங்க ஒன்னா நிக்குது, ஏறவும் ஏறிக்கலாம், இறங்குறோம் இறங்கிக்கலாம்.
கை காட்டுறது நிற்கும்.
ஆமா,
மேல ஏறுங்க யாருன்னா இறங்குறவங்க இறங்கிக்கலாம்.
ஏய், இப்ப ஏறவங்களா ஒரு 5 வருஷத்துக்கு முன்ன சொல்லிருந்து வச்சுக்க, உன் பஸ்ல ஏறதுக்குலாம் ஆள் இருந்திருப்பாங்க.
ஆ ஆ,
இப்ப ஏறவங்க ஒண்ணுக்கு புரோஜனம் இல்ல. ஃப்ரீ டிக்கெட் தானே ஏறிக்கு, ஆம்பளை யாரும் ஏறலையடி.
பூரா பொம்னாட்டி நம்பி போகுது பாரு. பஸ் இடம் கொடுக்குதா?
இந்த பஸ்ல ஏறுற அளவுக்கு ஒருத்தன் கூட ஏற மாட்டேங்கிறாங்க. எல்லாம் டூ வீலர்ல வராங்கடி.
எல்லாம் யாரும் வேற தங்குறாங்க.
அப்படியா மல்லிகா?
ஆ ஆ ஆ, அம்மா, என்ன என்ன தரணும்?
இருந்தால் போனால் போகட்டும். அது முன்னாடி கூந்தலு என்ன அந்த அழகா இருக்குது? என் கூந்தலை பத்தியா எவ்வளவு அழகா இருக்குது? பின்னால கசம் முசான்னு கசம்.
சைடு, நீ என்ன தர, என்ன தர?
நானா கோகனட் ஆயில், கோகனட் ஆயில்.
ஆ, என்ன வாக்கணும்
ஏய், கோகனட் ஆயில்.
டோக்கன் கையில நான் கிருஷ்ணால என்ன தர வரேன்?
ஆமா, நீ வீணாத வேற வரா. ஐயோ, கிருஷ்ணால என்ன எங்க போய் வாங்கின்னு வரா?
ஆ, ஓ, அது கிருஷ்ணால கூட கிடையாது.
எந்த கடையில போய் வாங்கின்னு வரா?
சுத்தேட்டில் கூட கொடுத்தான். மாசத்துக்கு 1 லிட்டர் என்னன்னா ஒண்ணு கூட கொடுக்கலையம்மா கிருஷ்ணால
இப்பெல்லாம் அது கூட கொடுக்க மாட்டேன்றாண்டி. 1/2 லிட்டர் 1/4 லிட்டர் கூட கொடுக்க மாட்டேன்றான்.
ஆ
சரி, பெண்களாக பிறந்தால் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய 4 வகை குணங்கள் பொருந்திருக்க வேண்டும்.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ம் ஆ,
இப்படிதானே? நான் எப்படி வந்துக்கிறேன்? நீ தான் மானாவரியா அவுத்து போட்டு மானாவரி மாரி வந்துக்கிறீ.
இப்போ என்ன நீ புண்ணுல கூட வர்ற மாதிரி சொல்லுங்க.
ஏய் ஏய், போல வைக்கிற மாரி.
புண்ணுல கோணம் வர்ற மாதிரி சொல்றீங்களா? எங்கிட்ட பைப்பு இல்லைன்னு
ஏய், சி சி சி. ஏற்கனவே அந்த பசங்கெல்லாம் போறது சொல்லு விடுது.
அப்படி சொல்லு விட்டு பாரு.
அது மட்டும் இல்ல,
ஆ
பெண்களாக பிறந்தா இரண்டு தலை வேணும்.
ஆ,
அது ஒண்ணு எப்படியோ இருக்குது, ஒண்ணு மட்டும் என் குறையா இருக்குது.
சூப்பரா இருக்கு.
ஏய் சி,
டோரு டோரு மூட சொல்லுமா, நாய்
கொஞ்சம் அமுங்கி போய்
மூடி குடும்பம் மானம் கட்ட
வீங்கி விடுமா.
அமுங்கி போய்க்குதுமா.
அப்படின்னு போயிதா? இதெல்லாம் யாரு காரணம் தெரியலையே.
ஏமா ஏமா
புறாக்குதான்.
அப்படி இருந்தாலும்
ஏமா ஏமா, எனக்கு சின்ன
ஆ,
அரண்மனைக்கு வர ஏண்டி இவ்வளவு காலதாமதம்?
தெரியாதுமா.
கொஞ்சம் தாமதமாயி போச்சு.
என்ன வீட்டுல அப்படி அப்படி வேலை?
என்ன சொல்ல, எங்க வீட்டுக்காரர் விட்டா தானாமா போட்டு பின்னிக்கு விட மாட்டேங்கண்ணா.
அப்படி என்னடி பண்றான் வீட்டுக்காரன்? உண்மையா?
ஏமா, இன்னைக்கு விட்டோம், பின்னாத விட்டோம், அதுக்கப்புறம் தேவையில்லாதெல்லாம்
அர்த்தானா?
இதெல்லாம் எடுக்காதுப்பா.
நான் ஒரு சின்ன விஷயம் கேட்கறேன்.
ஆ
டீ போட்டா தப்பு இல்லை.
அவங்க என்ன எடுக்க சொன்னாங்க?
ஆ,
ஆடத்து மட்டும்தானே போய் சொன்னாங்க.
வா வா, டீ போட்டா கூட தப்பு இல்லை.
நாடகத்தை மட்டும்
டீ போட்டாலும் தப்பு கிடையாது.
ஆ
இதுடா இல்லையா?
சர்க்கரையும் கரெக்டா இருக்குது,
ஆ
கரெக்டா இருக்குது.
இது நாடகமா அப்படி
வித்தியாசம் கொஞ்சம் அதிகமா இருக்குது.
ஆ
பார்த்தா
பால் நீ தரியா இல்லை அந்த அம்மா தர
ஆனா சாண்ட பொண்ணு ஜாதி இல்லையா? அந்த தகித்தம் தான் அவன் ஏந்து வந்து நின்று சும்மா பேசுறான்.
இப்ப என்ன பொம்னாட்டி பால போட்டு கொடுக்குறாங்கன்ற
அண்ணா, எந்த பாலும் எனக்கு பால் கொடுத்தா சந்தோஷம்.
ஏய், பால் மொண்டாட்டி கிட்ட வராது.
ஆமா,
மொண்டாட்டி அத்தி முள்ள இருக்கிற ஒரு அத்தி முள்ள வாங்கிட்டு வா.
வராது தும்முனா கூட.
சரி,
நான் என்ன கறக்க மாட்டேன்.
அதுதான் அந்த அம்மா கொஞ்சம் எப்படி ரெண்டு ரெண்டு சீர் குடுமா போதும்.
யாரு? நான் என்ன அவன் சொல்ற மாதிரி நான் டவுன் பஸ்ஸா யாரு வேணாலும் பால் கொடுக்குறோம்ல நானு.
எனக்கு என்னமோ பொட்டிக்கார தான் சொல்லி அனுப்பிச்சாரு. அந்த அம்மா கிட்ட கேட்டு பால் வரும்.
அம்மா உன்னை காங்காயம் பஸ்ன்னு இருக்கான்.
ஏம்மா, அந்த ஆள் சொல்றது தப்பு கிடையாது.
ஆ
என்ன என்னமோ குளி குளிச்சு மாதிரியே இருக்கிற நீ.
ஏண்டா நானும் 3 புள்ள பத்திரத்தான்டா.
என்ன சரி இருக்கட்டுமா, என்ன பால் கடிக்கிற மாதிரியே இருக்குது, போய் வாங்கின்றாரு அவரு.
எகிரிமா பேசுறாங்க சாண சொல்ல பசங்க அங்க போய் பொட்டி போடுறானுங்க. ஜாதி இல்லைன்னு சகாதாவன் நெட்டின்னு வந்து பேசுறான் பத்தியா? அப்படி போனால் பகட்டும்.
ஆ ஆ ஆ சாஸ்திரம் ஆ தத்துவம் ஆ ஆ ஆமா ஆ
4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கலைக்கானம், 96 தத்துவம், 108 இதிகாசம் அனைத்தும் கற்றுணர்ந்த பெரியவர்களும் தாய்மார்களும் அனைத்தும் கற்றுணர்ந்த கணவான்களும் இருக்கும் சபையில் எப்படி வந்திருக்கின்றேன் எப்படி தெரிய வருமா?
எப்படியா? எப்படிமா?
நிலவு போன்ற முகம், வேல் போன்ற வீ, வில் போன்ற புருவம், கோவை இதழ் போன்ற உதடு, வாயை சீப்பை போன்ற கழுத்து, செண்டு மலர் போன்ற ஸ்தனம், கரும்பை போன்ற இரு கரங்கள், பள்ளி கொடி போன்ற இடை, வாழை தண்டை போன்ற துளை, நாகப்படம் போன்ற பாதம், கோடை கரு வேகத்துக்கான கரு கூந்தல்.
ம் ஆ ஆ ஆ ம் ஆ ஜனங்கள் இடை தொட ஆ ஆ அப்படியே இருக்குதுமா.
எப்படி சரி சொல்லு, உனக்கு எப்படி இது சொல்லு?
சொல்றதுல ஒண்ணு கூட தவறு கிடையாது. ஓ, அதான் சொன்னேன், கோடை காலத்துல வானத்துல கருமேகம் சுருளா இருக்கும்.
என்ன சொல்லிட்டு வந்து சொல்லு. ஒண்ணு,
அதை விட கூந்தல் மிஞ்சி போச்சு.
அதுக்கப்புறம்
வாயத்தண்டு போல இட, வாயத்தண்டு போல தொட. அதான் சொன்ன வாய்.
அப்படி இருந்தாலா ஒரு பெண்களாக பிறந்தால்
ஆ ஆ
முதல் தெய்வம் எத்தெய்வம் இருந்தாலும் கட்டிய கணவனே முதல் தெய்வம்.
ஆ தெய்வம்.
ஒரு கற்பு கரசி என்றால் காலையில் எழுந்து நேமனிஷ்டைகளை முடித்து மங்களகரமாக மஞ்சளை பூசிக்கொண்டு திலகம் என்று சொல்லக்கூடிய பகவானை நினைத்து திரு நாமத்தை நெற்றியில் பதித்துக் கொண்டு ஒரு கற்பு கரசி என்றால் தன் பாதத்தை பார்த்து வீதியில் நடக்க வேண்டும்.
ஆ முடிச்சு ஆ ஆ ஆ ஆமா.
பார்ப்பவர்கள் கையெழுத்துக்கு முன்னும் ஒண்ணு பேரே கண்டவங்க போற மாதிரி வருவாங்க.
ஆ மகாலட்சுமி மாதிரி இருக்கு பாரு அப்படின்னு கையெழுத்து கும்பிடுவாங்க.
அப்படி கையெழுத்துக்கு முன்னும்
என்ன பார்த்தா செவிடாட்டணுவாங்க.
உன்னை பார்த்தா அப்படிதான் இந்த அப்படிதான் மாணவரே அவுத்து கொடுத்தாரு.
நான் செவிடாட்டம் செய்யறேன், இன்னும் நினைச்சு பாரு, அந்த தொழில் நீ செய்வ.
சரி, அதெல்லாம் விட ரெண்டு பேர்ல யார் சரின்னு சொல்லுங்க.
நிக்கிறோம்
வருமானமா சம்பாதிக்கணும்.
அப்படி இருந்தாலும் இப்படி மகாலட்சுமிக்கு பொருட்டு இந்த சபையில வந்திருக்கின்றன.
நான் யார்?
ம்.
எப்பேற்பட்டவள்?
ஆ.
எந்த நாட்டுக்கு மகாராணி?
ஆ.
என்னுடைய பெருமை என்ன என்று.
எந்த நாட்டுக்கு இருந்துச்சு?
நான் இல்லை, சில தம்பசி.
இளவரசி.
இளவரசி.
ஆ.
இளவரசி இல்ல, மகாராணி.
ஆ. எந்த நாட்டுக்கு?
இளவரசி என்றால் வேற, மகாராணினா வேற.
எந்த நாட்டுக்கு மகாராணி?
இளவரசிக்கும் மகாராணிக்கும் மகாராணி.
மக்குராணி.
ஏய், மகாராணி.
நீ எந்த நாட்டுக்கு இளவரசி, எந்த நாட்டுக்கு மகாராசி?
புறப்படு, நான் சொல்றேன்.
ஆ.
நான் கந்த மகாராணி.